என்ன மட்டும் டை என்னை மட்டும் டைம் அவுட் பண்ணி விட்டுருவாக்கா. பேஸ் அது பாசமும் இல்லை பாயாசமும் இல்லை, பாய்சன் இருக்கு. போய் தூங்கு போ. ஏய் லைட் ஆஃப் பண்ணிட்டு போடா. ஆயுசஸ் பூ வச்சு புன்னகை பூக்கள் நிலவில் தென்றல் வீச தொடங்கிவிட்டது. Thank you thank you. Ramitha யாரு? ரமிதாவா யாருடா? கோபிகா here from Kerala. வாங்க கோபிகாம்மா, வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களாம்மா? வாங்க விஜயகுமார் ப்ரோ, வாங்க வாங்க. வணக்கம் ப்ரோ, சாப்பிட்டாச்சா? கரண்ட்டு வந்துடுச்சு தம்பி. லைக் போட்டாச்சு சிஸ்டர், தேங்க்யூப்பா விஜயகுமார் ப்ரோ. சிவன் சக்தி வாங்க. ஹாய் ரேவதி சகோ வணக்கம். லைக் போட்டாச்சு, வாழ்த்துக்கள். நன்றிங்க நன்றிங்க சிவன் சக்தி. ரோஷினி ஸ்ரீ என்னம்மா என்னாச்சு? எம்எஸ் கனி வாங்க, என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? நண்பர்களே ஒரு லைக் போட்டு பேசுங்க. நம்ம லைக் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒரு லைக் மட்டும் போட்டு பேசுங்க. சொல்லுமா. சாப்பிட்டேன். நீங்கள்? நான் சாப்பிட்டேம்மா, சாப்பிட்டேம்மா. கோபிகாம்மா சாப்பிட்டேம்மா. என்னம்மா ஸ்பெஷல், என்ன சாப்பிட்டீங்க? மனோஜ் முட்டைக்கோசு. லக் லுக் லைக் தேவ் எந்த what special today look like Devathai. Thank you தேங்க்யூம்மா. சும்மா சாமி கும்பிட்டோம்மா, அவ்வளோதான். சார்ஜா ஹாய் ஹாய்ப்பா. மதி மதி. நண்பர்களே நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு பேசுங்க. ரொம்பவா பாசம்? பாசம் இல்லைடா, பாய்சனடா. பாசம் இல்லை பாய்சன். அக்கா சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன் ரோஷினி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா மேம்? நல்லா இருக்கேன் வசந்தி, நல்லா இருக்கேன். நண்பர்களே நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒரு லைக் மட்டும் போட்டு பேசுங்க. ஹாய் ராகவா. அஜ்மலே நிஜான் நிஜன் பரோட்டா சாப்பிட்டேன். நீங்கள்? நான் வந்து தோசை சாப்பிட்டேங்கண்ணே. சரவணன் ப்ரோ ப்ளீஸ் அப்படி சொல்லாதீங்க. ரோஷினியா சாப்பிட்டியா செல்லக்குட்டியா? எப்போ உனக்கு செல்லக்குட்டிங்கிறான் பள்ளி பள்ளின்னுட்டு பாத்தியா? சொல்லு அக்கா. பேசு பேசு. ராகவன் ப்ரோட்ட பேசுனியா? பேசு. லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்க, சூப்பர் சாட் பண்ணுங்க, சிஸ்டருக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you princess, thank you princess. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்க நண்பர்களே, ஜாயின் பண்ணுங்க. சூப்பர் மேம், நானும் தோசை மேம். ஓகே. இன்று உடை அலங்காரம் முக அழகுக்கு வலிமை சேர்க்கிறது தேவதையை. Thank you thank you Sivan Sakthi bro, thank you. தூக்கம் வரலையா? லேட் ஆகுமா? நம்ம லைவ் தான் எப்பவுமே லேட் ஆகுமா தெரியாதா கோபிகா? அவ்வளோ பாசம் அக்கா.
பா ரமேஷ் ப்ரோ வந்து பொண்ணுப்பா. கோபிகா கோபிகா அவங்க. ஹாய் ஹஜ்மல். சா சாந்தகுமார் வாங்க, சாப்பிட்டீங்களா? நான் சப்பாத்தி, நான் தோசை. தோசைன்னா இப்போ உங்கள் முகம் எப்படி போகுதுன்னு பார்க்கணும். என் டீமில் எங்கே பேச ஆள் இல்லை போக்கா. ஆமாம், யாரையும் காணும். வருவாங்க வருவாங்க. நிஞ்சான் மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டு. சுமன் எங்கே? அதான் சுமன் என்ன ஆளை காணோம். அக்கா செல்லக்குட்டி அக்கா உடனே தான்ப்பா சொல்கிறான் தம்பி. சார் மெர்சலாக இருக்கீங்க சரியில்ல வெளியில் வேற லெவல். Thank you தேங்க்யூப்பா. ஜான்சன் சாமுவேல் ஹாய் அக்கா. என்னப்பா எந்த வீடு? என்னம்மா சொல்கிற? பாலக்காடுன்னு சொல்கிறியா? நீ தோசை இல்லைக்கா, அடிச்சு போடுவேன் சந்தோஷ, பிச்சே போடுவேன் பிச்சி. ஓவராக பேசிட்டு இருந்தேனா. ஊத்தாப்பா சாப்பிட்டியா? ஹாய் மேம், உங்களுக்கு என் முதல் வணக்கம். லைக் இருபத்தி ரெண்டு. நான் ஜெயராமன் யாரோ புதுக்கோட்டை. வாங்க ப்ரோ வாங்க ப்ரோ. சாப்பிட்டீங்களா ப்ரோ? என்னடா விஜய் பள்ளி பள்ளின்னு சொல்லிட்டு இப்போ வந்து நீ வந்து செல்லம் ஒன்றுட்டு இருக்கிற? விஸ்வலிங்கம் அம்மாசி வாங்க, வணக்கம் வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? ரமேஷ் ப்ரோ எந்த ஏரியா? எர்ணாகுளம் ஆகியா? நண்பர்களே, நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு பேசுங்க. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிற நண்பர்கள் ஜாயின் பண்ணுங்க. எங்கள் ஃபேமிலியில் ஒருத்தவங்கள ஆகணும்னு நினைக்கிறவங்க ஆகிடுங்க நண்பர்களே. சரி.